அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் புதிதாக வாங்கப்பட்ட 5 புதிய பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சி ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் முத்துசாமி, அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணிக்கும் திட்டத்தின் கீழ் ஈரோடு மண்டலத்தில் மட்டுமே நாளொன்றுக்கு சுமார் 3 லட்சம் பயணம் மேற்கொள்ளப்படுகின்றது. இத்திட்டத்தை முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்த நாளிலிருந்து கணக்கிட்டால் கட்டணமில்லா பயணத்தில் இதுவரை சுமார் 33 கோடி பயணங்களை பெண்கள் மேற்கொண்டுள்ளனர் என குறிப்பிட்டார். ஈரோடு சோலாரில் அமைக்கப்பட்டுள்ள புதிய பஸ் நிலையத்தை இன்னும் 3 மாத காலத்தில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது என்றார் அமைச்சர் முத்துசாமி. மேலும் கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில், மதுக்கடைகள் தொடர்ந்து செயல்படுவதில் நமது முதல்வருக்கு எள்ளளவும் விருப்பமில்லை. என்றாவது ஒரு நாள் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற விருப்பம் முதல்வருக்கு உள்ளது. ஒரே நாளில் உத்தரவு போட்டு முதல்வரால் மதுக்கடைகளை மூடிவிட முடியும். ஆனால் அப்படி உடனடியாக செய்தால் தமிழகத்தில் என்ன நிலைமை ஏற்படும் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. மதுவிலக்கை தமிழகத்தில் படிப்படியாக கொண்டு வருவோம். இங்கு இருக்கக்கூடிய சூழல் நிலைக்கு பொறுத்து அதற்கேற்பவே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். மதுவிலக்கை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு நடத்துகிறது. இம்மாநாட்டை விசிக அதன் கொள்கை ரீதி அடிப்படையில் தான் நடத்துகிறதே தவிர திமுக அரசுக்கு எதிராக இம்மாநாட்டை நடத்துவதாக அர்த்தமில்லை என கூறிய அமைச்சர் முத்துசாமி, விசிகவின் இந்த மாநாடு மூலம் தமிழகத்தில் கூட்டணி மாற்றம் ஏற்பட வாய்ப்பே இல்லை எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு துறையும்
கீழே வைடா. அட மைக்கு கொஞ்சம் கீழே வைக்கடா, அப்புறம் அமைச்சர் தெரியும்.
தனித்தனியே ஆய்வு செய்ததன் மூலம் அந்தந்த துறையில் பல முன்னேற்றங்களுக்கான நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனேயே முதல் கையெழுத்தாக போட்டு நம்முடைய தாய்மார்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம் என்ற ஏற்பாட்டை அவர்கள் செய்தார்கள். அந்த அடிப்படையிலே பார்த்தால் ஈரோடு மண்டலத்திலே மட்டும் ஒரு நாளைக்கு 3 லட்சம் பயணங்கள் நடக்கிறது. ஒரு நாளைக்கு 3 லட்சம் பயணங்கள் கட்டணம் இல்லாமல் தாய்மார்கள் பயணம் செய்கிற அந்த வாய்ப்பை நம்முடைய மண்டலத்தில் மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவக்கிய தேதியிலிருந்து இன்றைக்கு வரை ஏறத்தாழ 33 கோடி பயணங்கள் நடந்திருக்கிறது. எனவே இது ஒரு சாதாரணமாக ஒரு விளம்பரத்திற்கான ஒரு திட்டம் அல்ல. ஒரு குடும்பத்தில் இந்த 33 கோடி பயணம் தாய்மார்களுக்கு எவ்வளவு ஒரு சேமிப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும், அது அந்த குடும்பத்திற்கு பயன்படும். எனவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான திட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு தான் செய்திருக்கிறது, வேறு எந்த மாநிலத்திலேயும் இல்லை. தளபதி அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனேயே முதல் கையெழுத்தாக போட்டு நம்முடைய தாய்மார்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம் என்ற ஏற்பாட்டை அவர்கள் செய்தார்கள். அந்த அடிப்படையிலே பார்த்தால் ஈரோடு மண்டலத்திலே மட்டும் ஒரு நாளைக்கு 3 லட்சம் பயணங்கள் நடக்கிறது. ஒரு நாளைக்கு 3 லட்சம் பயணங்கள் கட்டணம் இல்லாமல் தாய்மார்கள் பயணம் செய்கிற அந்த வாய்ப்பை நம்முடைய மண்டலத்தில் மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவக்கிய தேதியிலிருந்து இன்றைக்கு வரை ஏறத்தாழ 33 கோடி பயணங்கள் நடந்திருக்கிறது. எனவே இது ஒரு சாதாரணமாக ஒரு விளம்பரத்திற்கான ஒரு திட்டம் அல்ல. ஒரு குடும்பத்திலே இந்த 33 கோடி பயணம் தாய்மார்களுக்கு எவ்வளவு ஒரு சேமிப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும், அது அந்த குடும்பத்திற்கு பயன்படும். எனவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான திட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு தான் செய்திருக்கிறது, வேறு எந்த மாநிலத்திலேயும் இல்லை. தளபதி அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள். அதே போல் பல திட்டங்கள் நம்முடைய மாவட்டத்திற்காக கொடுக்க இருக்கிறார்கள். அதிலே நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பேருந்து நிலையம் இங்கே பெரிய நெருக்கடி, அதே போல் வருகிற வழிகள் நெருக்கடியாக இருக்கிறது என்ற காரணத்தால் நமக்கு சோலாரிலே மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையம் 20 ஏக்கர் பரப்பளவிலே இன்னொரு 3 மாத காலத்தில் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வகையிலே நடக்கிறது. அதே போல் சத்தி ரோடில் கன்றாத்தாங்குளத்திலே 13 ஏக்கர் நிலம், அது ஏறத்தாழ அந்த பணியும் துவக்குகிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த 2 பேருந்து நிலையம் தளபதி அவர்கள் கொடுத்தது. அதே போல் உதயநிதி அவர்கள் சோலார் பேருந்து நிலையத்துக்கு வந்திருந்த பொழுது அங்கே ஒரு ஸ்டேடியம் கட்டுவதற்கான ஏற்பாட்டை செய்யுங்கள் என்று எங்களுக்கு ஆலோசனை சொன்னார்கள். அதற்காக எவ்வளவு பணம் தேவையான்றாலும் ஒதுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நம்ம ஒரே நாளில் ஒரு உத்தரவு போட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அது மூடணும். அவருக்கு டாஸ்மாக் கடைகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதில் எல்லளவும் விருப்பம் இல்லை. இது என்றைக்காவது ஒரு நாளைக்கு அது க்ளோஸ் பண்ணப்படணுங்கிறது தான் அவருடைய எண்ணம். ஆனால் உடனடியாக அதை செய்தால் என்ன நிலைமை வெளியில் ஏற்படும் என்று எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. எனவே அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையை மிக நிதானமாக அணுகி கொண்டு போக வேண்டும் என்பதுதான் அரசனுடைய நோக்கமாக, தளபதியினுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் மக்களை அதிலிருந்து வெளியிலே கொண்டு வர கொண்டு வர இதையெல்லாம் குறைத்து கொண்டே வருகிற நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விசிகாவை பொறுத்தவரை அவர்கள் அவருடைய ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவுக்காக அவர்கள் ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். அதிலே எந்த தவறும் நாம் சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணுறாங்க, தளபதியை எதிர்த்து பண்ணுறாங்க, அப்படி அல்ல. அது அவருடைய ஒரு கொள்கையாக அவர்கள் மக்களுக்கு எடுத்துச் செல்கிறார்கள். மக்களிடத்தில் இதை நாங்கள் கேட்டுக்கிறது, இந்த உணர்வுகளை மக்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களை அதிலிருந்து கொஞ்சம் விடுவித்து கொண்டு வந்து விட்டால் அரசாங்கம் அதை செய்வதற்கு சுலபமாக இருக்கும்.